வணக்கம். அண்மையில் ஒரு கிளைண்ட் நம்மளை பார்க்க வந்திருந்தாங்க. அவங்க நம்மக்கிட்ட கேட்ட கேள்வி, அம்மா நெடுநாளாக இந்த சொத்து விற்கவே மாட்டேங்குது, இந்த சொத்து விற்கணும், அதற்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்களோட பொதுவாக சொத்து அப்படிங்கிறது 4ஆம் பாவகம். அப்போ அதை உடைக்கணும் அப்படின்னா 3ஆம் பாவகம் செயலில் இருக்கணும். அப்போ 3 அப்படின்னா 3 7 11 இந்த திரிகோணங்கள் இயக்கத்தில் இருந்தால் அந்த சொத்து அப்படிங்கிறது அவங்கள விட்டு போயிடும். அதே இது 4 8 12 இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த சொத்து அவங்கள விட்டு போகிறதுக்கு இன்னும் நேரம் வரலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ இதெல்லாம் தாண்டி இந்த தசா புத்தி இதெல்லாம் தாண்டி ஒருத்தவங்க ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை வித்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட ஒரு பரிகாரம் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது எந்த விதமான பரிகாரம் நம்ம சொல்கிறது அப்படிங்கிறத பற்றிய பதிவு தான் இந்த பதிவு. ஒருவருக்கு சொத்து அப்படிங்கிறது 4ஆம் பாவகம். எந்த ஒரு பாவகத்தையும் அடுத்த பரிமாற்றத்துக்கு எடுத்து செல்வது பார்த்திங்கன்னா அதனுடைய 3ஆம் பாவகம், அடுத்து 7ஆம் பாவகம், அடுத்து 11ஆம் பாவகம். அப்போ இந்த 3 7 11 ராசிகளுக்குரிய கிரகங்களின் வாழ்வியல் பரிகாரங்களை நம்ம சொல்லணும். அப்படி இந்த 3 7 11 அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு லக்னத்துக்கு 12ஆம் இடத்தோட தொடர்பு வரக்கூடாது, 8ஆம் இடத்தோட தொடர்பு வரக்கூடாது, 6ஆம் இடத்தோட தொடர்பு வரக்கூடாது. அதில் இப்போ 3ஆம் இடம் பரிகாரம் சொல்லலாமான்னு யோசிக்கும்போது அது லக்னத்துக்கு 12ஆக இருந்தால், அதாவது 4க்கு 3, சரிங்களா? அந்த மாதிரி பரிகாரம் எடுக்க முயற்சிக்கும் போது அது லக்னத்துக்கு 6 8 12 இருந்தால் பரிகாரம் சொல்லக்கூடாது. அதுக்கடுத்து 4ஆம் இடத்துக்கு 7ஆம் இடம் அப்படிங்கிறது 10ஆம் இடம். அப்போ அந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு 6 8 12 வந்தால் பரிகாரம் சொல்லக்கூடாது. அதற்கடுத்ததாக 4ஆம் இடத்துக்கு 11ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு 2ஆக வரும். ஸோ அந்த ராசி அந்த ராசிக்குரிய அதிபதி லக்னத்துக்கு 6 8 12 வந்தால் பரிகாரம் சொல்லக்கூடாது. அப்போ 6 8 12 வராத கிரகம் 3 கிரகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் வரும். ஸோ அந்த கிரகத்துக்குரிய வாழ்வியல் பரிகாரங்களை நீங்கள் சொல்லும் பொழுது அவங்க அந்த விஷயத்தை சக்ஸஸ் பண்ண முடியும். சரி, இது சொத்து விற்பனைக்காக மட்டும்தானா அப்படின்னா இல்லை, குழந்தை பேருக்காகவும் நீங்கள் இது மாதிரி தான் பரிகாரம் எடுக்கணும். அதே மாதிரி திருமணத்துக்கும் இதே போல தான் பரிகாரம் எடுக்கணும். சரி, அவங்க இரண்டாம் திருமணத்துக்கு கேட்குறாங்க, அப்போ எப்படி பரிகாரம் எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாலும் நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு பாவகம் அப்படிங்கிறது லக்னம், அந்த லக்னத்துக்கு 7ஆம் இடம் அப்படிங்கிறது கலத்தரமாக சொல்லப்படுது. அந்த கலத்தரம் இருவரும் வந்து முறையாக சட்டப்படி விவாகரத்து வாங்கிட்டாங்க அப்படின்னா அந்த பார்ட்னர் வந்து 7ஆம் இடத்துல அவருக்கு சொல்லப்படுற மனைவி அல்லது கணவன் அப்படிங்கிற அந்தஸ்தை இழந்துடுறாங்க. இதே இது அந்த அந்த அந்தஸ்தை இவங்க இழந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட இடத்துக்கு இன்னொருத்தர் வருவாங்க. அவங்கள முதலமைச்சர் தான் அப்படின்னு சொல்லுவோமே தவிர அவங்கள வந்து ஒரு இளைய தாரம் அப்படிங்கிற வார்த்தை சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க இப்போ உதாரணமாக அவங்க ஏழாவது பார்ட்னர் இறந்துட்டாங்க அப்படின்னா இறந்துட்டாங்க, இவங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, இவங்க தான் இப்போ சட்டப்படி அவங்களோட கணவன் அல்லது மனைவி அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இரண்டாம் திருமணத்துக்காக ஒருத்தர் பரிகாரம் கேட்கும் பொழுது சட்டப்படி அவர் முறையாக விவாகரத்து ஆனவராக இருந்து, அதே மாதிரி இல்லை தன்னோட பார்ட்னர் இயற்கை எய்தி இரண்டாம் திருமணத்துக்காக பார்க்குறாங்க அப்படின்னா அதுக்கும் நீங்கள் 7ஆம் இடத்தையே வச்சு பரிகாரம் சொல்லுங்கள், அது 100% ஒர்க் அவுட் ஆகும். என்ன மேடம் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுங்கள். அதாவது இப்போ ஒரு நாட்டோட அரசர் இறந்து போயிடுறாரு, அப்போ இன்னொருத்தர் வந்து முடிசூடி அவரோட மகனோ அல்லது அவரோட வாரிசுகள் யாரோ வந்து முடிசூடுறாங்க. அப்போ முடிசூடும்போது இந்த நாட்டின் ராஜா அப்படின்னு சொல்லி தான் அவர் அறிமுகம் செய்கிறாங்களே தவிர்த்து இளையராஜா அப்படின்னு சொல்லி அறிமுகம் பண்ண மாட்டாங்க. அவர் முடிசூடுறதுக்கு முன்னாடி இளவரசர் அப்படின்னு இருப்பாங்க. முடிசூடின உடனே காலப்போக்கில் அவர் தான் வந்து ராஜாவாக இருக்கப்படுவார். காலங்கள் செல்ல செல்ல அந்த இளைய தலைமுறை தலைக்க தலைக்க மூதாதையர்கள் மறையும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு முன்னாடி ஒருத்தவங்க இருந்தாங்க அப்படிங்கிறதே இல்லாமல் போயிடும். அது மாதிரி தான் ஒருத்தவங்க முறையாக டைவர்ஸ் பெற்றுட்டாங்க அல்லது இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட பதவி அப்படிங்கிறது இன்னொருத்தவங்களுக்கு போகும் பொழுது காலப்போக்கில் அவங்களே அந்த இடத்துக்கு சொந்தக்காரங்களாயிடுறாங்க. ஸோ நீங்கள் திருமணம் அப்படிங்கும்போது 7ஆம் பாவகத்தை எடுத்து 7ஆம் பாவகத்துக்கு 3ஆம் பாவகம், 11ஆம் பாவகம், 7க்கு 7, இது லக்னத்துக்கு 6 8 12 வராமல் பார்த்து நீங்கள் பரிகாரங்கள் சொன்னீங்க அப்படின்னா அது 100% ஜெயிக்கும். ஸோ இதுதான் நீங்கள் பரிகாரம் சொல்ல வேண்டிய சூட்சம வழிகள். நீங்களும் இதே மாதிரி மக்கள்கிட்ட வந்து நல்ல பேர் புகழ் இதெல்லாம் பெறதுக்கு நம்ம மாலையம்மன் அஸ்ட்ரோவில் சொல்கிற குறிப்புகளை பயன்படுத்துவீங்கன்னு நான் நம்புகிறேன். மீண்டும் நம்ம நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.